தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு உத்தரவுப்படி எதிர்பாராத வகையில் நடைபெறும் பல்வேறு சம்பவங்களில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு அவசர தேவைக்கு ரத்தம் தேவைப்படுவதால் அது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை வட்டார போக்குவரத்து அலுவலர் விநாயகம் தொடங்கி வைத்தார். இதில் வேலவன் ஹைப்பர் மார்க்கெட் உரிமையாளர் மகாராஜன், சாயர்புரம் போப் கல்லூரி உதவி பேராசிரியர் கனகராஜ் மற்றும் போப் கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள், பத்திரிகையாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், பயிற்சியாளர்கள் உட்பட பலர் இரத்த தானம் செய்தனர். வட்டார போக்குவரத்து அலுவல ஆய்வாளர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இரத்த தான முகாமை துவக்கி வைக்க வருகை தந்துள்ள டிஆர்ஓ, ஆர்டிஓ அவர்களுக்கும், நமது இந்த முகாமை நடத்துகின்ற விநாயகம் சார் அவர்களுக்கும் உங்கள் சார்பாகவும் நம்ம பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் சார்பாகவும் ஒரு நன்றியை கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் வந்து இந்த இரத்த தான முகாமை துவக்கி வைக்காங்க. முதல்ல வந்து நம்ம விநாயகர் சாரும் நாங்களுமே கொடுப்போம். சார் வந்து ஒரு 35 டைம் கொடுத்துருக்குறாங்க. அது இன்னைக்கு வந்து 36வது டைம் கொடுக்காங்க. வயசாயிட்டு இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது ரிட்டையர்டுக்கு. ஆனால் ரிட்டையர்டு வர நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருக்காங்க. அதனால் சார் துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.